Hello friends, welcome back to my channel Cute Vlogskavi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நெய் மைசூர் பாக்கை வீட்டிலேயே எப்படி நல்லா Tasty யாக அழகாக செஞ்சு சாப்பிட்லான்றதை காட்ட போகிறேன். ஸோ மாமியார் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க, நான் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கேன். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக பண்ணுறோம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னா, ஒரு கப்பில் கடலை மாவு வீட்டில் அரைச்சதாக இருக்கணும். அதுக்கு ரெண்டு மடங்கு ரெண்டு டம்ளர் நெய் எடுத்துக்கணும். ஒன்று நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, ஒரு டம்ளரில் எண்ணெய், ஒரு டம்ளரில் நெய், கரெக்டாக கடலை மாவுக்கு ரெண்டு மடங்கு எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி கடலை மாவுக்கு ரெண்டு மடங்கு பார்த்திங்கன்னா சர்க்கரை. அது ஒரு கப் கடலை மாவுனா ரெண்டு கப் சர்க்கரை எடுத்துக்கிட்டு இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா கேஸில் இப்போ இதை நம்ம இதை கொதிக்க வைக்க போகிறோம். அதே மாதிரி இப்போ நம்ம எடுத்து வச்ச நெய் எண்ணெய் இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் சிம் ஆக்கிடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே மைசூர் பாக் பண்ணுற வரைக்கும் அது ஒரு பக்கம் அது ஸ்லோலியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சக்கரை பாகு இன்னொரு சைடு வந்து அந்த சக்கரை தண்ணி கலந்துருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ வந்து நீங்கள் நல்லா கொதிக்க வைங்க. அதாவது நீங்கள் இந்த கேஸில் வந்து பாகு வர வரைக்கும் நீங்கள் அந்த சர்க்கரையை நீங்கள் கரைக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு ஊசி பதம் இந்த மாதிரி வர ஸ்டேஜில் கடலை மாவை வந்து சேர்த்துருங்க. மொத்தமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு சேர்த்து கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் ஸ்டார்டிங்கில் இருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஹையில் வைக்கிறது அப்புறம் லோவில் வைக்கிறது அது இருக்கவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளறிட்டே வாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும் ஸ்டார்டிங்லேருந்தே கேஸோட ஃப்ளேம், ஓகேங்களா? ஏன் நம்ம எண்ணெயும் நெய் கொதிக்க வச்சு ஊற்றுறோன்னா, உங்களுக்கு மைசூர் பாக் வந்து அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். கொதிச்ச நெய் எண்ணெய் சேர்க்குறப்ப தான். அப்படியே டேரெக்டாக நார்மலாக சேர்த்தோன்னா உங்களுக்கு அதில் சாஃப்ட்னஸ் இருக்காது. அது ஒரு பக்கம் நல்லா லோ ஃப்ளேமில் கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இது ஒரு ஒரு பக்கம் நீங்கள் கொதிக்க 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 அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நீங்கள் விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் திரும்ப இதை நீங்கள் வந்து கிளறிக்கிட்டே இருங்க, சரிங்களா? நல்லா கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அ அடி பிடிக்கிற மாதிரி வராது. ஆனால் லைட்டாக கொஞ்சம் க்ரிப்பாக டைட் ஆகிற மாதிரி வருது பாருங்க. அந்த ஸ்டேஜ் வரப்போ திரும்ப அதுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து ஊற்றிக்கணுங்க. ஆனால் நடுவில் மட்டும் கை எடுத்துட்டிங்கன்னா அடியில் ஃபுல்லாக டைட்டாக வந்து படிய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஒரு கேஸ் ஆரம்பிச்சிங்கன்னா முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து கையே எடுக்கவே கூடாது. அப்படியே தான் கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை எடுத்து நடுவில் ஊற்றிக்கிட்டே இருங்க, அந்த எண்ணெயும் நெய்யும் கொதிக்கிறது, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே ஆல் மைசூர் பாக்கே இப்போ ரெடி ஆகிடும் நமக்கு. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்தில் இந்த மைசூர் பாக்கு நம்ம ரெடி பண்ணி செஞ்சு முடிச்சிடலாம்.
இப்போவே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த மைசூர் பாக்கோட அந்த ஒரு வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ எனக்கே வேறு எப்போ சீக்கிரமாக எடுத்து இதை சாப்பிட போகிறோமோன்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா கடையில் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், ஆனால் உங்களுக்கு சூடாக நமக்கு கிடைக்காது. ஸோ வீட்டில் நெய் மைசூர் பாக்கு பண்ணுறப்ப கொஞ்சம் சுட சுட நல்லா சாப்பிட்றப்ப கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நீங்கள் எதில் நீங்கள் ஷேப் பண்ண போகிறீங்களோ அந்த எவர் சில்வர் தட்டை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் ஜஸ்ட் ஆன் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதில் வந்து சுத்தமாக அந்த ஈரப்பதமே அந்த தட்டில் இருக்கவே இருக்காது. அப்படியே அதில் கொஞ்சம் நெய் வந்து நல்லா தடவி விட்டுருங்க. ஏன்னா அதில் ஷேப் பண்ணுறோம் இல்லைங்களா, அடியில் வந்து அது ஒட்டக்கூடாது. நல்லா தடவி விட்டுருங்க அந்த நெய் அந்த தட்டில். ஏன்னா நீங்கள் செஞ்சிட்ருக்கும்போது ஒன்ஸ் உங்களுக்கு மைசூர் பாக்கு ரெடியான உடனே வந்து நம்ம அதை தட்டில் மாற்றிடுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே அந்த தட்டை ரெடி பண்ணி வச்சிடணும். அதாவது நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு தட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மைசூர் பாக்கு நீங்கள் அதில் போட்டிங்கன்னா மைசூர் பாக்கு வந்து உங்களுக்கு அந்த கடாயிலே வந்து டைட்டாக மாறிடும். ஸோ ஷேப் பிடிக்க வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ நமக்கு மைசூர் பாக்கு வந்து இப்போ முடிஞ்சிடுது. இப்போ இதோட பதம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு அந்த கடாயிலேருந்து உங்களுக்கு கிளற கிளற வந்து அப்படியே வழுக்கிட்டு வர மாதிரி இருக்கணும். அந்த எண்ணெய் அந்த நெய் தனியாக பிரிஞ்சு வர மாதிரி இது அங்கே கடாயில் வந்து ஓரமாக ஒட்டவே ஒட்டாது. நம்ம வழிச்சா அப்படியே மொத்தமாக வர மாதிரி இருக்கணும். அந்த பதத்தில் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் குக் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வருது பாருங்கள் அந்த நெய் எல்லாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இம்மீடியட்டாக இதை நீங்கள் மாற்றி இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மைசூர் பாக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு ஐம்பது பீஸாவது வரும்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் தட்டில் கொட்டின உடனே வந்து அதை ஃப்ளாட் ஆக்கிடணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து கெட்டி ஆகிடும். நீங்கள் ஃப்ளாட் பண்ணாமல் விட்டுட்டாலும் அந்த வாட்டத்துலேயே கெட்டி ஆகிடுங்க, அப்புறம் சாப்பிட முடியாது. அதுக்கு தான் நீங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் ஃப்ளாட் ஆக்கிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் ஃப்ளாட் ஆக்கின உடனே கத்தி எடுத்து நீங்கள் வந்து ஷேப் வந்து நீங்கள் அதில் போட ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு பெரிய பெரிய பீசஸ் வேணுமோ இல்லை சின்ன பீசஸ் வேணுமோ, நான் வந்து பேசிக்காக வந்து எப்போயும் ஸ்கொயர் மாதிரி போட்டுருவேன். அதாவது செய்ய மாட்டேன், மற்றவங்க செய்கிறதுல வந்து கரெக்டாக ஸ்கொயர் ஷேப்பில் நானாக வந்து லைன் ட்ரா பண்ணி விட்டுருவேன். எனக்கு அந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க அந்த ஷேப் பார்க்குறதுக்கு. ஷேப் போட்டு முடித்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் ஃபேனில் வச்சுருங்க. பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா உடையாமல் கரெக்டாக வரும். அதே சமயத்தில் நல்லா சூடாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது இதில் ஒரு ஐம்பத்தஞ்சு பீஸ் மேலே இதில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஐம்பது இருக்கும்னு நினச்சேன், பட் ஐம்பத்தஞ்சு அறுபது பீஸ் கிட்ட வந்துடுச்சு இதில். இப்போ பாருங்கள் ஷேப் வந்து எவ்வளோ கரெக்டாக எடுக்க வருது.
நம்ம பத்து நிமிஷம் ஆற வச்சு எடுக்கிறப்ப ஷேப் பாருங்கள், கொஞ்சம் கூட உடையலைங்க. சூப்பராக எடுக்க வருது பார்க்குறதுக்கு. மைசூர் பாக்கு அப்படியே ஸ்கொயராக வருது பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மைசூர் பாக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? அழகாக இருக்கா? ஸோ எங்களுக்கு டேஸ்ட் வைஸும் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கடையில் வாங்குறது காஸ்ட் கொடுத்து வாங்கினாலும் பீஸ் ரொம்ப கம்மியாக வரும். நம்ம வீட்டில் செஞ்சால் நிறைய வருது. ஒரு கப் கடலை மாவுலே பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் பாய், டேக் கேர். வேறு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.